அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மத்தியான சமையலுங்க. எங்கள் வீட்டில் இந்த முக்கியமான வெந்தயக்கீரை பொரியலை பற்றி தான் சொல்லணும். அதுதான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு வச்சதுக்கு வெந்தயக்கீரை பொரியல் உங்களுக்கு பிளேட்டில் வச்சு காட்டுறேன். இந்த வெந்தயக்கீரையை வந்து கண்டிப்பாக சமையலில் எப்படியாவது சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தையும் அதேமாதிரி ஊற வச்சு முளை கட்டி சாப்பிடுங்க. அடுத்தது புளிக்குழம்பு, ரசம், மீன் குழம்பு இந்த மாதிரி தாளித்து விடும்போது நீங்கள் வெந்தயம் சேர்த்து தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ வெந்தயக்கீரை வந்து நீங்கள் எப்படி இல்லாமல் பயன்படுத்தியிருப்பீங்க, கூட்டுக்கு செஞ்சுருப்பீங்க, அடுத்து சப்பாத்தி பூரியெல்லாம் செய்யும்போது அது மாவில் பிசைஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எத்தனை பேருக்கு பொரியல் பிடிக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அதை வந்து பொரியலாக செஞ்சுருக்க மாட்டாங்க நிறைய பேர். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் தாளித்து விட்டு வதக்கிடுங்க. காரம் நீங்கள் எவ்வளோ போட்டுமோ கண்டிப்பாக ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிட்டுங்க. அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயக்கீரையை நல்லா அலசி எடுத்து போட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு வதக்கிட்டு நல்லா வெந்த பிறகு தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த கீரை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த புளிக்குழம்புக்கு நான் இன்றைக்கி கூட சாப்பாட்டில் இதை கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே பிசைஞ்சு சாப்பிட்டோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் பிளேட்டில் வந்து அவங்களுக்கு பிசைஞ்சு காட்டலை. நீங்கள் குழம்புக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த ஒரு சைட் டிஷ்ஷே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதனால் காய்கறிகளை நல்லா அதிகமாக சேர்த்துக்கோங்க, கீரை வகைகளை நிறைய சேர்த்துக்கோங்க. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.